மேசராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் இனிமையான தினமா வளர வாழ்த்துக்கள் இந்த மாதம் உங்களுக்கு கிரக மாளிகா யோகம் கூடி வரக்கூடிய காலம் இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களோட தலையெழுத்தையை நீங்கள் மாற்ற முடியும் வெற்றிகள் பல வகையிலையுமே நீங்கள் பெற முடியும் அது மட்டும் இல்லாமல் சோதனையை கூட சாதனையை மாற்ற முடியும் இந்த மாதம் உங்களுக்கு விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த மாதத்தின் கிரக நிலைகள் மேசராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய நிலைகள் என்ன என்ன விஷயங்கள் எல்லாம் சாதகமாக நடக்கும் எந்த விஷயத்துல நீங்கள் கவனமாக செயலாற்றணும் சாதகமான அமைப்புகளை பெறவும் பாதகமான விளைவில் இருந்து தப்பிக்கவும் நீங்க என்ன செய்யணும் எந்த இறைவனை எப்படி வழிபட்டா மேசராசில் இருக்கக்கூடிய நீங்க எப்பவுமே நல்லபடியா வாழ நன்மைகள் எல்லாம் பெற நீங்க என்ன செய்யணும் இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம் இந்த பதிவு மேசராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் அமையும் அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனல பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இருக்கிற பனிரெண்டு ராசிகள்லயுமே ஒரு சிறப்பு வாய்ந்த ராசி யாரு அப்படின்னு கேட்டா மேசராசி அன்பர்கள் கண்ணை முடித்து சொல்லலாம் ஏன்னா நீங்கள் எந்த ஒரு செயலியுமே சிறப்பாக செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்கும் அந்த வகையில் இந்த மேச ராசி அன்பர்களுக்கு சிறப்பான குணம் என்ன அந்த குணம் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகளை எல்லாம் கொடுக்கும் எப்படிப்பட்ட விளைவுகளையுமே கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் மேசராசி அன்பர்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே விடாமுயற்சியோடு செய்வீங்க அதில் விஸ்வரூப வெற்றியை பெறக்கூடியவங்களா இருப்பீங்க கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்பை கூட சரியாக பயன்படுத்துக்குவீங்க அறிவு கூர்மை அதிகமாக இருக்கும் நேர்மையாக தான் எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் செய்வீங்க மற்றவங்க நேர்மை தவறி நடந்தாங்களா அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணவே மாட்டீங்க நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்க தான் மேகராசி அன்பர்கள் நீங்கள் உங்க கிட்ட இந்த ஒரு குணம் மிகவும் சிறப்பான ஒரு குணம் அப்படின்னு கூட சொல்லலாம் மற்ற ராசிக்கார்கிட்ட வந்து இந்த ஒரு தான் உங்களை தனிமைப்படுத்தி காட்டும் உங்களோட பேச்சில் நேர்மறை எண்ணம் இருக்கும் அடுத்தவங்களை ஊக்குவிக்கும் வகையில் தான் எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க பேசுவீங்க எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் சரி அதை சரியா யோசிச்சு நிதானமா தான் மேச ராசியில் இருக்கக்கூடிய நீங்க நினைச்ச விஷயத்தை சாதிக்கிற வரைக்குமே போராடி ஜெயிப்பீங்க நினைச்ச கிட்ட அதிகமாகவே இருக்கும் இந்த மேசராசிக்காரங்க ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டா யாரு சொன்னாலும் எப்பேற்பட்டவங்க சொன்னாலும் பின் வாங்கவே மாட்டாங்க முன்வச்ச கால யாருக்காகவும் பின் வைக்கவே மாட்டாங்க எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போட்டு அப்புறம் செஞ்சுக்கலாம் அடுத்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தடுக்கவும் மாட்டாங்க அதை வந்து தள்ளி போடவும் மாட்டாங்க உடனுக்குடனே செய்யக்கூடியவங்களா மேசராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு செயலியுமே நீங்கள் சொல்றது சரியா இருக்கணும் நீங்கள் செய்கிறதுல யாரும் எந்த ஒரு குறையும் கண்டுபிடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவுமே கவனமாக இருப்பீங்க இப்படி இருக்கிறதுனால தான் உங்களோட சொல்லியும் சரி செயலியும் சரி எல்லோருமே பாராட்டுவாங்க இந்த ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு தாராள மனப்பான்மை இருக்கும் அதே போல மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல்ல ஓடி போய் உதவி செய்கிறது நீங்களாக தான் இருக்கும் ஆனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்தால் மற்றவங்க வந்து உதவி செய்வாங்களான்னு கேட்டால் மேசராசி அன்பர்கள் சொல்லக்கூடிய பதில் என்னவா இருக்கும் கட்டாயம் இல்லை அப்படிங்கிறது தான் வரும் நிறைய மேசராசி அன்பர்கள் அவங்களோட வாழ்க்கையில மத்தவங்களுக்கு உதவி செஞ்சு செஞ்சு இவங்களோட வாழ்க்கையில நிறைய பின்னடைவை சந்திச்சிருப்பாங்க அதுக்காக யாருக்கும் உதவி செய்ய மாட்டேன் கேட்டா இல்லைன்னு சொல்ல மாட்டீங்க இப்படி ஒரு சிறப்பான குணம் மேசராசி அன்பர்களுக்கு இருக்கு உங்களுக்கு இந்த மாதத்துல வரக்கூடிய கிரக மாளிகா யோகம் என்ன மாதிரியான அமைப்பு கொடுக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை நாம இப்ப தொடர்ந்து தெ தெரிஞ்சுக்கலாம் செவ்வாய் பகவான் கூடியது தாங்க இந்த மேசராசி உங்களோட வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனை வந்தாலுமே சரி செவ்வாய் பகவானுக்கே அதிபதியா இருக்கக்கூடிய முருக பெருமானை மனமாற நீங்க நினைச்சு வழிபாடு செய்யுங்க செவ்வாய் கிழமையில முருகப்பெருமான் வழிபாடு மேசராசி அன்பர்களுக்கு அனைத்து வித நன்மைகளையுமே கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடு இந்த வழிபாட நீங்க செஞ்சுட்டு வாங்க கட்டாயமா உங்களோட வாழ்க்கையில நன்மைகள் வர தொடங்கும் எல்லா விஷயத்திலுமே முன்னேற்றம் வரும் உங்களை ஏமாத்திட்டு போனவங்க கூட அவங்க செஞ்சு தப்ப உங்க கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்புமே கிடைக்கும் உங்களுக்கு முருக பெருமான பெருமான் பிடிக்கும் அப்படின்னாலும் அறுபடை முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறைக்காம மூன்று முறை நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க முருகப்பெருமானின் பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கிடைக்கப்பட்டு நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையுமே சொல்லிக்கிறோம் முருகனின் பரிபூர்ண அருளும் கிடைக்கப்பட்டு உங்களோட வாழ்க்கையில் எப்பவுமே எந்த ஒரு பின்னடையுமே வராமல் சிறப்புடன் வாழ வாழ்த்துக்களையும் முருகப்பெருமானிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம் ஜோதிடர் ரீதியாக நிறைய பிரச்சனை இருக்கு அதற்கு சரியான தீர்வு பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடர் நம்பர் இருக்கு அந்த நம்பருக்கு நீங்க தனிப்பட்ட ஜோதிடத்தை கணிச்சி நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை பெற அந்த நம்பரை நீங்க பயன்படுத்திக்கோங்க செவ்வாய் பகவான ராசிநாதனா கொண்டிருக்கக்கூடிய ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த மாதம் நீங்க ரொம்பவுமே துணிச்சலா சில முடிவுகளை எடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும் இதுவரைக்கும் தயங்கி தள்ளி போட்டு இருந்த விஷயத்துல கூட தெளிவா நீங்க பிரச்சனையை ஃபேஸ் பண்ண போறீங்க உங்களுக்கு நன்மைகள் பலவும் வந்து சேரும் காலகட்டமா இந்த மாதத்தின் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு உங்களோட மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சியான எண்ணம் தோன்ற போகுது திடீர் அவசர முடிவை மட்டும் நீங்க எடுக்காதீங்க முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை கட்டுப்படுத்துறதன் மூலம் உங்களோட நட்பு உங்களுடைய உறவினர்கள் இடையே சுமூகமான நிலை நீடிக்கும் கோபத்தை குறைச்சுக்கிறது ரொம்பவுமே நல்லது உங்களோட குடும்பத்தோட உல்லாச பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புமே கிடைக்கும் எந்த ஒரு விஷயத்திலுமே நிதானமா நிதானத்தை செயல்படுத்துறது நல்லது நிதானமா நீங்க எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்றதுமே நல்லது இந்த மாதம் தள்ளி திருமண முயற்சி கூட கை கொடும் தடைப்பட்டு இருந்த பணம் வருத்து தடைகள் அனைத்தும் நீங்கி உங்களோட கை வந்து சேரப்போகுது இதுவரைக்கும் மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி ஒரு புது தைரியமே பிறக்கும் உங்களோட குழந்தைகள் பற்றின வீண் மனக்கவலை நீங்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகளுமே உங்களை விட்டு நீங்கிடும் தந்தை வழியில் இருந்து வந்த பிரச்சனை சரியாகும் தொழில் சனத்தை சூரியன் பார்க்கறாரு இதன் மூலம் தொழில் வியாபாரத்தில் நீங்க எதிர்பார்த்ததை விடவே கூடுதலால் லாபத்தையுமே பெற முடியும் வழக்குகளில் சுமூகமான முடிவு வந்து சேரும் வெளிநாட்டிற்கு வேலை கல்வி தொடர்பாக செல்ல வேண்டிய முயற்சிகள் சாதகமான பலனை கொடுக்கும் சொல்லப்போனால் இருக்கக்கூடிய அனைத்து எதிர்ப்புகளுமே இந்த மாதம் உங்களை விட்டு நீங்கிடும் அரசியல்வாதிகளுக்கு தொழில் வியாபாரம் தொடர்பான போட்டிகள் நீங்கும் நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும் கலைத்துறையில் துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் பெண்களுக்கு மன குறைகள் நீங்கி மனதில் நம்பிக்கை உண்டாகும் பண சீரா இருக்கும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுமே தீரும் மாணவர்கள் ஆசிரியர்கள் சொல்றதை கேட்டு அதன்படி நடந்தீங்கன்னா நல்ல விதத்துல முன்னேற்றம் உண்டாகும் மாத மேசராசி அன்பர்களுக்கு விடாமுயற்சி எல்லாமே விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும் ஏன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரக்கூடிய காலகட்டமாக ஒரு சில வாய்ப்புகள் வரப்போகுது அது என்ன பார்த்தா கிரகமாளிகா யோகம் இந்த மாதம் கூடி வரக்கூடிய காலம் அமைஞ்சிருக்கு உங்களுடைய ராசிநாதன் மாதம் உங்களோட ராசியில ஆட்சி பெற்று பயணம் செய்யக்கூடிய காலம் தான் கிரக மாளிகா யோகம் இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே முன்னேற்றத்தை கொடுக்கும் சொல்ல போனா உங்களோட தலையெழுத்தையே நீங்க இந்த சமயத்துல மாற்ற முடியும் நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலுமே வெற்றி வாய்ப்பு வரும் அதிர்ஷ்டம் உங்கள் ராசியில உள்ள ராகு செவ்வாய் கூட்டணி சில நேரத்தில் கோபத்தை ஏற்படுத்துவாங்க கோபத்தை மட்டும் விட்டு நல்லது எந்த ஒரு கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கிட்டு உங்களோட செயல்களில் கண்ணும் கருத்துமாக இருங்க சாதனை உண்டாகும் சோதனையை கூட சாதனையாக மாற்றக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு உண்டாக இந்த வாய்ப்புகளை எல்லாம் நீங்க சரியா பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில யாருமே அடிச்சுக்கவே முடியாது பல நன்மைகளையுமே நீங்க பெற்று நலமுடன் வாழ முடியும் ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமா கிரக நிலைகள் கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் முதல்ல அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய சிறப்பான செயல்களால் பண வரத்து அதிகரிக்கும் தொழில் வியாபாரம் சிறப்பா இருக்கும் இந்த கிரக மாளிகா யோகத்தை நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நன்மைகளை பெற முடியும் நீங்க எடுத்த முடிவை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு மட்டும் செயல்படுத்துங்க நல்லது நடக்கும் எல்லாம் சரியா வருமா அப்படின்னு சிந்திச்சு செயலாற்றுங்க எந்த ஒரு காரியத்திலையுமே அவசர முடிவு எடுக்காதீங்க வீண் வாக்குவாதம் பகையை வளர்த்துக்காம பார்த்துக்கோங்க மற்றபடி எல்லாமே உங்களுக்கு நல்லதா நடக்கும் பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் வீணா செலவுகள் வரும் கவனமா இருங்க வீண் அலைச்சலுக்கு பிறகு எந்த ஒரு காரியமுமே உங்களுக்கு சிறப்பாக நடக்கும் அதனால பயப்பட தேவையில்லை வியாபாரம் தொடர்பாக கொஞ்சம் அலைய வேண்டியதா இருக்கும் வர வேண்டிய பாக்கிகள் தாமதமா வந்து சேரும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு மேல் அதிகாரிகள் சொல்லிய வேலையை முடிச்சு காட்டுறதுக்கு கொஞ்சம் அலைய வேண்டியதா இருக்கும் சக பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க தவிர்ப்பது நல்லது கார்த்திகை ஒன்றாம் மாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் விருந்தினர் வருகையால் திடீர் செலவு ஏற்படும் சுப நிகழ்ச்சிகளில் கலந்துப்பீங்க குடும்பத்தோடு வெளி இடங்களுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகும் வெளி வட்டார பழக்க வழக்கங்களை முடிஞ்ச அளவுக்கு குறைச்சுக்கிறது நல்லது கணவன் மனைவிக்கிடையே பழைய விஷயம் ஒன்றால் வாக்குவாதம் ஏற்படும் வாக்குவாதம் ஏற்பட்டு சரியாகிடும் முடிஞ்ச அளவுக்கு நீங்களுமே விட்டு கொடுத்து அனுசரித்து போங்கனிங்கன்னா குடும்பத்தில் ஒதூகலமான நிலை வரும் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் கிரக நிலைகளால் சோதனையை கூட சாதனையாக மாற்றக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கு அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திட்டீங்கன்னா நல்ல நல்ல முன்னேற்றத்தை நீங்க பெற முடியும் இந்த காலகட்டத்தை நீங்க எப்படி பயன்படுத்திக்க போறீங்க அப்படின்னு யோசிச்சு வைங்க தொழிலில் என்ன மாதிரி நம்ம மாற்றம் செய்யலாம் வியாபாரத்தை எப்படி விரிவுபடுத்தலாம் அப்படின்னு கவனமாக செயல்படுத்தினீங்கன்னா எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு நல்லதாக நடக்கும் மேசராசி அன்பர்கள் முருகப்பெருமானினர்களால் எல்லா விதத்திலையுமே நன்மைகள் கிடைச்சி நலமுடன் வாழ இந்த மாதம் மிகவும் உறுதுணையாக அமைய போகுது இந்த மாதத்தை சரியா நல்லா பயன்படுத்திக்கோங்க நல்லது கட்டாயம் நடக்கும் என்ன மேசராசி அன்பர்களே இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மேசராசி அன்பர்கள் உங்களுடைய நண்பர்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல்லகக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம் தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே